வாங்க எங்கள் வீட்டில் எப்படி chicken gravy செய்வோம் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் சிக்கன் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா நம்ம அதை கறியை பெசரி வச்சுருக்கோம். இப்போ ஒரு நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கேன். கிரேவிக்கு வந்து வெங்காயம் நிறையா அரிஞ்சு வச்சா தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். அதனால் நாலு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு எல்லாமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பட்டை, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஸ்டாரு, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா பொ பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா நாம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா நாம் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா நாம் அதை வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்புறம் இஞ்சி அடி பிடிச்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா நாம் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா நாம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா நாம் வதக்கிக்கலாம். நல்லா நாம் கொஞ்சம் ஹையில் வச்சு அப்புறம் சிம்மில் வச்சு அதேமாரி மாற்றி மாற்றி வச்சு நம்ம வதக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த குழம்பு மிளகாத்தூளே நாங்கள் வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருப்போம். மஞ்சள், மல்லி எல்லாமே சேர்த்து தான் நாங்கள் அரைச்சிருப்போம். அந்த தூளை நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே மசாலாலாம் போட்டு சிக்கன் வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இந்த ச சட்டியில் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிருக்கோம்ல, அது கூட சேர்த்துட்டு நல்லா நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதே சட்டிலே நான் என்ன பண்ணுறேன்னா தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எந்த குழம்புக்குமே அதிகமாக நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். எல்லா குழம்புக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றுற மாதிரி நான் சேர்க்க மாட்டேன். தேங்காய் இல்லாத தான் பெரும்பாலும் நான் வந்து குழம்பு வைப்பேன். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு உருளை ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அரிஞ்சு போட்டிருக்கேன். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து குழம்பு கொஞ்சம் திக்னஸாக கொடுக்கும். அதனால நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு அரிஞ்சு போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் ஹையில் வைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வைங்க. கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவி நீங்கள் இறக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேவி ரெடி ஆகிட்டு இந்த கிரேவி வந்து சப்பாத்தி கூட, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.